தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்பதை விட இது இந்து தேவேந்திரரின் பட்டியல் வெளியேற்றம் என்று சொல்ல வேண்டும் என்று திரும்ப திரும்ப அவர்கள் அதை வலியுறுத்தினார். அதாவது தேவேந்திரர்களை பற்றி பெருமைப்படணும். உலகமெல்லாம் போய் கோல வச்சுக்கிற தமிழர்கள் முக்கியமானவர்களாக தேவேந்திரர்கள் இருக்கிறார்கள். உலகமெல்லாம் இருக்காங்க. குறிப்பா மத்திய அரசாங்கம் இன்னைக்கு தேவேந்திரர்களுக்கு ஆதரவான ஒரு மத்திய அரசாங்கம் ஒரு பிரதமர் இருக்கிறார். நம்மை தமிழ் தெரியாதவர்கள் தேவேந்திரர்களை புரிந்து கொள்வதற்கு இந்த நூல் ஆங்கிலத்தில் செல்லணும் அப்படின்ற கோரிக்கையும் நான் இங்கே வைக்கிறேன். ஒரு கிராமத்துல யாராவது பசியோட பட்டினியோட இருக்கிறாருன்னா ஒரு தேவேந்திரர் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார். அவர் அந்த ஜாதி இந்த ஜாதி அப்படிலாம் பார்த்துருக்க மாட்டார். அவர் வீட்டுக்கும் பத்து படி மூடை பத்து மூடை நெல்லை தூக்கி கொடுத்துருப்பாரா இல்லையா? இந்த புத்தகத்துல வந்து நீங்க அவசியம் வாசிக்க வேண்டிய ஒரு நூல். ஒவ்வொருவரும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய ஒவ்வொருவர் வீட்டிலும் இந்த நூல் இருக்க வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. அது மாத்திரமல்ல, பொது சமூகத்தின் புரிதலுக்காகவும் பல பேருக்கு இந்த புத்தகம் சென்றடைய வேண்டும். சமூகம் படிக்கிறதுக்கு மாத்திரமல்ல, இந்த சமூகத்தை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் அவ்வளவு பேருக்கும் இந்த புத்தகம் அவர்கள்ட்ட இருக்கணும். அவ்வளவு ஆய்வு செய்திருக்கிறார்கள் ரேணுகா மல்லா. அவரது ஆர்வம் நேற்று நான் நேரடியாக பார்த்தேன். இதுக்கு முன்னால் அவங்ககிட்ட ஓரிரு முறை தொலைபேசியில தான் பேசியிருக்கேன். நேற்று தான் அவங்களுடைய ஆர்வத்தை பார்த்தேன். இவ்வளவு ஆர்வமுள்ள ஒரு சமூக பிரங்கையுள்ள ஒரு பெண்மணியை நான் பார்த்ததில்லை. இப்பதான் முதல் முறையாக நான் பார்க்கிறேன். அதில் அவர்களுக்கு ஒரு ஆழமான அறிவு இருக்கு, இதை பற்றிய புரிதல் இருக்கு, எல்லோரோடும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்ற ஒரு தீவிரமான எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. எல்லாவற்றையும் விட பட்டியல் வெளியேற்றம் எவ்வளவு முக்கியம் என்பதில் அவங்களுக்கு அன்காம்ப்ரமைசிங் கமிட்மெண்ட் இருக்கு. அதில் அவர்களிடம் நான் நேற்று பேசிய போது அவர்கள் திரும்ப திரும்ப சொன்ன ஒரு விஷயம், தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்பதை விட இது இந்து தேவேந்திரரின் பட்டியல் வெளியேற்றம் என்று சொல்ல வேண்டும் என்று திரும்ப திரும்ப அவர்கள் அதை வலியுறுத்தினார். அந்த கருத்துக்கு நான் முழுக்க உடன்பாடு தான். அதுல என்ன பிரச்சனைனா, நாங்க அதை சொன்னா எங்களை கம்யூனல்னு சொல்லுவான், நீங்க சொன்னா அது செக்குலரா மாறிடுங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சியில பிரச்சனை. பிஜேபி காரர் ஏதாவது இந்துன்னா அவன் இவன் வகுப்புவாதி அப்படின்னு, மக்களே இந்துன்னு சொல்றப்ப அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை வரும். அதனால் நான் சொல்லுவதை விட நீங்கள் அதிகமாக சொல்ல வேண்டும் என்ற பிரார்த்தனை உங்கள் முன்னால் வைக்கிறேன். ஏன்னா ரிசர்வேஷன் வந்ததே இந்துக்களுக்கு தான். மற்ற மதங்கள்ல தீண்டாமை இல்லை, ஜாதி ரீதியான பிரச்சனை இல்லை, ஜாதியே இல்லை மற்ற மதங்கள்ல. அதனால இந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அன்னெசரி ஈவில், அது தேவையற்ற ஒரு தீமை அது. அதனால இந்த சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு ஆரம்பிச்சாங்க ஆரம்பிச்ச காலத்துல. இன்னைக்கு அது முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு தான் பொருந்தும். இடஒதுக்கீடு என்பது இந்துக்களுக்கு தான், அப்படிதான் புரிதல். ஆனால் பின்னால் அது பரிணாம வளர்ச்சி பெற்று அது ஏதோ திசை வழியில பேசப்படுகிறது, புதிய புதிய கருத்துக்கள் உள் வந்து விட்டது.
அதனால சகோதரி இந்த கருத்தை திரும்ப திரும்ப வலியுறுத்தணும். இது இந்து தேவேந்திரர், இந்து தேவேந்திரர் என்ற பெயர் வரும்போதுதான் தேவையற்ற ஊடுருவல்கள் இதில் இல்லாமல் இருக்கும் என்று நினைக்கிறேன். எதிர்காலத்திலே நமக்கு ஒரு கருத்து குழப்பம் இல்லாமல் இருப்பதற்கு இது போன்ற நிகழ்வுகள் வந்து நமக்கு உதவும். முதல் விஷயம். ரெண்டாவது, நான் ஒரு விஷயத்தை பாராட்டுறேன். ஒவ்வொரு சமுதாயமே தனது வேர்களை தேடும். உள்ளுக்குள்ள போய் வேர்களை தேட தேடத்தான். பல சமயம் நாம மரத்தோட உயரத்தை மாத்திரமே பார்க்கிறோம். இந்த மரம் எத்தனை அடி உயரத்துக்கு, எவ்வளவு வலிமையா இருக்கு, எவ்வளவு வஜ்ரம் பாய்ந்திருக்கிறது, இது மார்க்கெட்ல என்ன விலை, இதை தான் பார்த்து பார்த்து பிரமிக்கிறோம் ஒரு மரத்தை பார்த்து. ஆனால் ஆழமாக சென்று யாரும் ஆராய்ச்சி செய்வது, இந்த இந்த மரம் எவ்வளவு வலிமையா இருக்கு, இது ஆழமா எவ்வளவு வேர், அந்த வேர் எவ்வளவு அடி நீளம் உள்ள போயிருக்கு, எவ்வளவு ஆழத்துல உள்ள போயிருக்கு, அது எப்படி இந்த மண்ணில உள்ள சத்துக்கள் எல்லாம் எடுத்து இந்த வேர் மூலமாக இந்த மரத்துக்கு வந்து இந்த மரத்தை வலிமையாக்கி இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல இவ்வளவு பெரிய வேல்யூ வருதுக்கு இந்த வேர் தானே காரணம். இந்த வேர்கள் எப்போதும் தன்னை முன்னிறுத்திக் கொள்வதே இல்லை, மண்ணுக்குள் மறைந்துதானே வாழ்கிறது என்றெல்லாம் நாம் அந்த வேர்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய முயற்சியை ஒரு சமுதாயத்துல எல்லோரும் செய்துவிட முடியாது. எல்லோருக்கும் அதுல பெரிய ஆர்வம் இருக்காது. ஆனால் யாரோ சிலர் அதில் ஆர்வம் காட்டணும், ஆராய்ச்சி செய்யணும், அதை வெளியில கொண்டு வரணும், பொது சமூகத்துல வைக்கணும், அரசாங்கத்தினுடைய கொள்கை வகுப்பாளர்களுக்கு அதை கொண்டு போகணும். அதனால் அந்த வேர்களை தேடுகிற பயணத்தை எனக்கு தெரிய தேவேந்திரர் சமூகத்தில் ஐயா குருசாமி சித்தர் அவர்கள் பெருசா பண்ணியிருக்கிறார். பேராசிரியர் ஞானசேகரன் அவர்களை எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும் என்பதனால அவர் இந்த பணியை நிறைய செய்து நான் பார்த்திருக்கிறேன். அந்த ஆய்வு பணி. மற்றபடி அரசியல் பணி, சமூக பணி செய்வதற்கு ஆயிரக்கணக்கான தலைவர்கள் நிறைய இருந்திருக்கிறாங்க. நான் சொல்வது ஆராய்ச்சி பணி, நூல் வெளியீடு, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஞானசேகரன் இப்ப செய்திருக்கிறார். அந்த லெஜ லிகசி என்று சொல்வார்கள், அந்த பாரம்பரியம் கொஞ்சம் கூட பட்டு போகாமல் என்று அந்த இடத்தை நிறைவு செய்வதற்கு அவர்கள் இரண்டு பேரும் இல்லாவிட்டாலும் கூட சகோதரி ரேணுகா அவர்கள் இருக்கிறார்கள் என்கிற மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது. அந்த ரிசர்ச் லெகசி அதை வந்து அவங்க தொடர்ந்து செய்கிறார். குறிப்பாக எனது அருமை நண்பர் பாண்டியன் இங்கே இருக்கார், டாக்டர் பாண்டியன், முனைவர் பாண்டியன் என்னுடன் பிஹெச்டி படித்தவர், மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில். அவருக்கு இது மாதிரி ஆய்வு செய்கிற ஒரு பெரிய ஆராய்ச்சியர் அறிஞர் தான். அவருடைய நூலகமே ரொம்ப பெரிய நூலகம். இங்கே உள்ளவங்க யாராவது போய் அவர் வீட்டில் போய் பாருங்க, எந்த ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தாலும் தொகுப்புகளாக பிரித்து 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 ஒரு ஒரு இரநூறு முந்நூறு சப்ஜெக்ட்ஸை பற்றி இன்னும் வச்சுருக்கீங்களா? அதுதான் அவர் நூலகம் வச்சிருக்காரு. நிறைய ஆராய்ச்சியில கல்வியில ஆர்வம் உள்ளவங்க ஒரு முறை அவரது வீட்டுக்கு சென்று நீங்கள் பார்க்கணும். நான் பல முறை பார்த்து வியந்த நண்பர் பாண்டியன் அவர்.
அப்படி நிறைய சமூக ஆய்வுகள் நிறைய வர வேண்டும். அப்படி வரும்போது இந்த நூலினுடைய தலைப்பே தேவையில்லாமல் மா-, மாறிடும். மறைக்கப்பட்ட வரலாறுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, நிறைய ஆய்வுகள் வர வர, இது மாதிரி நூல்கள் நூல்கள் வர வர அதுக்கப்புறம் மறைக்கப்படுவதற்கு என்று எதுவுமே இருக்காது. ஒரு சமுதாயம் நீண்ட நாட்களுக்கு எனது வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு மறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டே இருக்கக்கூடாது. மறைக்கப்பட்டதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. எல்லா சமுதாய வரலாறும் மறைத்து விடக்கூடாது. இன்று மறைக்கப்படுவதற்கு காரணமே இல்லை. இன்று வந்து அறிவு தளத்துல தகவல் கொட்டி கிடக்குது. உங்களுக்கு என்ன தகவல் வேணாலும் கிடைக்கும், என்ன தரவுகள் வேணாலும் கிடைக்கும். முன்ன மாதிரி நம்ம ஏதோ கிராமத்துல விவசாயம் செய்தோம், நாம் உலகுக்கு உணவளித்தோம், நாமும் சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தோம், இந்த உலக எக்ஸ்போஷர், வேர்ல்டு எக்ஸ்போஷர் பெரிதாக இல்லை என்கிற நிலை இன்னைக்கு எல்லா சமூகங்களுக்குமே மாறிடுச்சு, தலைகீழாக மாறிடுச்சு. அதனால தேவேந்திரர்களை பத்தி பெருமைப்படணும். உலகமெல்லாம் போய் கோல வச்சுக்கிற தமிழர்கள் முக்கியமானவர்களாக தேவேந்திரர்கள் இருக்கிறார்கள். உலகமெல்லாம் இருக்காங்க இன்னைக்கு. அதனால எனது வரலாறு மறைக்கப்பட்டது மறைக்கப்பட்டதுன்னு ஒரு டிஃபீட் மைண்ட் செட்லேயே நம்ம பேசக்கூடாது, தொடர்ந்து பேசக்கூடாது. இப்போது சகோதரி சொன்னது உண்மைதான், அந்த மறைக்கப்பட்டது தான் வெளியில கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு எனது வரலாறு மறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு நமது வரலாறை எடுத்து வெளியில் பேசுவதற்கு, அதை ஆய்வு செய்வதற்கு, நூலாக வெளியிடுவதற்குலாம் எந்த தடையும் இல்லை. இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே ஒரு வரலாற்று நிபுணர் போல பணியாற்றக்கூடிய காலகட்டம். அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் நம்மகிட்ட இருக்கு, டெக்னாலஜி நம்மகிட்ட இருக்கு, அவ்வளவு வேலைகள் நம்ம செய்ய முடியும். அதிர்ஷ்டவசமாக அரசாங்கங்களும் நமக்கு ஆதரவான அரசாங்கங்களாக இருக்கு. குறிப்பா மத்திய அரசாங்கம் இன்னைக்கு தேவேந்திரர்களுக்கு ஆதரவான ஒரு மத்திய அரசாங்கம், ஒரு பிரதமர் இருக்காரு. அங்க Indian Council of Social Science Research இருக்கு, ஐசிஎஸ்எஸ்ஆர் இருக்கு. இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு முன்னால இந்த புத்தகங்கள் போகணும். இது ஐசிஎஸ்எஸ்ஆருக்கு இந்த காப்பியை நீங்க அனுப்பணும், யூஜிசிக்கு அனுப்பணும், என்சிஆர்டியுடைய ஆய்வு இடங்களுக்கு அனுப்பணும், ஆந்த்ரோபாலஜின்னு சொல்லுவோம் மானுடவியல் அந்த துறைகளுக்கு இதை அனுப்பணும். அவங்கெல்லாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதை ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் இந்த நூல் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை இங்க வைக்கிறாங்க. இது மிக விரைவில் இந்த நூல் ஆங்கிலத்தில் வரும். அப்பதான் இது அறிவு சமூகத்தினுடைய பார்வைக்கு நாம அதிகமாக போகும். தமிழ்ல வந்தா ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் நாமெல்லாம் வாசிக்கிறதுக்கு தமிழ் உதவும். நம்மை தமிழ் தெரியாதவர்கள் தேவேந்திரர்களை புரிந்து கொள்வதற்கு இந்த நூல் ஆங்கிலத்தில் செல்லணும் அப்படின்ற கோரிக்கையும் நான் இங்கே வைக்கிறேன். மூன்றாவதாக நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். ஃப்ரிட்ஜ் ஆஃப் கோப்ரா அப்படின்னு ஒரு இயற்பியல் விஞ்ஞானி ஒருத்தர் இருந்தார். பிசிக்ஸ் அவர் அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியவர் தான் ஃப்ரிட்ஜ் ஆஃப் கோப்ரா. அவர் அணு பற்றி ஆராய்ச்சி பண்ணார், நியூக்ளியர் ஆட்டம் பற்றி.
அந்த ஆராய்ச்சி செய்யும் போது உலகத்துல ஏதாவது ஒரு நாட்டினுடைய பிலாசபில அணுவை பத்தி எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா, ஆட்டம் பத்தி, நியூக்ளியர் பத்தி எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா என்று பல உலக நாடுகளுடைய மரபுகள், இலக்கியங்கள், அவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பற்றி ஆய்வு செய்கிறார் ஃப்ரிட்ஜாஃப் கோப்ரா. அப்படி ஆய்வு செய்யும் போது எந்த நாட்டினுடைய ஞான மரபிலுமே அணுன்ற வார்த்தை இல்லை, அணுவை பத்தின சிந்தனை இல்லை. அப்படி ஒரு சிந்தனை ஒரு நாட்டில் இருந்திருக்குன்னு அவருக்கு தகவல் சொல்றாங்க. அப்படி அவர் கேள்விப்பட்ட தேசத்தின் பெயர் இந்தியா. இந்தியாவில தான் அணுவை பத்தின சிந்தனை இருக்கு, ஆட்டம் பத்தி யோசிச்சிருக்காங்க என்று கேள்விப்பட்டு அவர் இந்தியாவுக்கு வர்றாரு. அவர் ஒரு விஞ்ஞானியாக தனது தேடலை தொடர்கிறார். அவர் ஆன்மீகவாதியெல்லாம் இல்லை. ஆனால் அந்த தேடல் அவர் எங்கே போய் நிறுத்துதுன்னா ஆன்மீகத்துல போய் நிறுத்துகிறது. அதிலும் எங்கே கொண்டு போய் நிறுத்துகிறது? தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அவரை நிறுத்துகிறது. தமிழ்நாட்டில் சிதம்பரம் தில்லை நடராஜர் ஆலயத்துல கொண்டு வந்து நிறுத்துகிறது அவரை. அதற்கப்புறம் தான் அவர் ஒரு புத்தகம் எழுதுறாரு, Tao of Physics, T A O, Tao, Tao of Physics அப்படின்னு ஒரு புத்தகம், உலக புகழ் பெற்ற புத்தகம். அநேகமா ரேணுகா அவர்கள் அதை த முழுமையாக படித்திருப்பார்கள் என்று தான் நினைக்கிறேன். டாவோ ஆஃப் பிசிக்ஸ். அந்த புத்தகத்துல நடராஜருடைய அந்த டான்ஸ் இது வந்து எப்படி அந்த அணுக்களுக்குள்ள எலக்ட்ரானுடைய டான்ஸாக இருக்கிறது என்பதை விளக்கி சொல்லி, இந்த நடராஜர் தத்துவமும் அணு கொள்கையும் ஒன்றுதான் என்று சொல்லி நிரூபித்து சென்ற விஞ்ஞானி அமெரிக்க விஞ்ஞானி ஃப்ரிட்ஜாஃப் கோப்ரா. அது மாத்திரமல்ல, அவரது முயற்சியில ஒரு சர்வதேச அணு ஆராய்ச்சி நிறுவனம் சுவிட்சர்லாந்துல உருவாக்குறாங்க. சுவிட்சர்லாந்துல ஐரோப்பிய நாடுகளுடைய அணு ஆராய்ச்சி மையம் அது. ஐரோப்பிய நாடுகளுடைய அணு ஆராய்ச்சி மையம், இந்தியாவுக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அது ஃப்ரிட்ஜாஃப் கோப்ராவுடைய வழிகாட்டுதலில் அது நடக்கிறது. அந்த உலக புகழ் பெற்ற சர்வதேச அணு ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய வாசல்ல ஃப்ரிட்ஜாஃப் கோப்ரா அங்கே போய் நடராஜர் சிலையை வச்சிருக்கிறார்ன்ற உண்மையை நான் இந்த மன்றத்தில் பதிவு செய்கிறேன். இன்றைக்கு நம்ம தில்லை நடராஜர் சர்வதேச அணு ஆராய்ச்சி நிறுவனத்துடைய என்ட்ரன்ஸ்ல மெயின் கேட்ல நடராஜர் சிலை இருக்கு. அணு ஆராய்ச்சிக்கு நடராஜருக்கு என்ன சம்பந்தம்? ஒருவேளை மோடி அவர்கள் போய் அந்த சிலையை வச்சிருந்தா இது காவின்னு இருப்பான், சங்கின்னு இருப்பான், இந்துத்துவான்னு இருப்பான். ஃப்ரிட்ஜாஃப் கோப்ரா போய் வச்சிருந்தாலும் வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கான். இந்த அணு கொள்கையை முதன் முதலில் உலகத்திற்கு அறிவித்த நாடு பாரத நாடுன்னு சொல்லியிருக்கிறாரு ஃப்ரிட்ஜாஃப் கோப்ரா. இப்ப மெயின் டிஸ்கஷன் அது இல்லை. அதே ஃப்ரிட்ஜாஃப் கோப்ரா இன்னொரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தோட பெயர் வெப் ஆஃப் லைஃப். இந்த வெப் ஆஃப் லைஃப் அப்படிங்கிற புத்தகத்துல கோப்ரா என்ன எழுதியிருக்கிறார்?
ஒரு பெரிய காட்டுக்கு சென்று வனம், ஃபாரஸ்ட் ஆய்வு செய்கிறார். அந்த ஆய்வு செய்யும் போது வெளியிலிருந்து பார்க்கிறாரு, பெரிய பெரிய மரங்கள் இருக்கு, ராட்சச மரங்கள், பிரம்மாண்டமான மரங்கள் இருக்கு, செடி கொடிகள் இருக்கு, அப்படியே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இந்த மரம் இங்கே நிற்குது, இன்னொரு மரம் ஒரு இருபது அடி தள்ளி நிற்குது, பெருசா பிரம்மாண்டமா இருக்கு, கிளைகள்லாம் அப்படியே இணைஞ்சு நிற்குது. இப்படி பண்ணிட்டு இந்த மரங்கள் எல்லாம் எப்படி இங்கே நிற்குது, எப்படி இதை தாங்கி பிடிப்பது என்ன என்பதை பற்றி ஆய்வு செய்வதற்காக குழி தோண்டி ஒரு இருபது அடி முப்பது அடி உள்ள குழி தோண்டி உள்ள போனா அவருக்கு பேர் அதிசயம் காத்திருக்கு. அவர் அதான் சொல்றாரு, எனக்கு ஒரு பேர் அதிர்ச்சியும் அதிசயமும் காத்திருந்தது. ஏன்? ஒரு மரத்தினுடைய வேறு, ஒரு தேக்கு மரம் வச்சுக்கோங்க, அந்த தேக்கு மரத்தினுடைய வேர் ரொம்ப ஆழமா உள்ள போறப்போ பக்கத்திலே ஒரு பத்து பதினஞ்சு அடி தள்ளி ஒரு வேப்ப மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் உதாரணத்துக்கு இந்த மரங்களை சொல்றேன். அந்த வேப்ப மரத்தினுடைய வேரும் ஆழமா உள்ள போகுது. நாம் ஆச்சரியப்பட்ட அளவுக்கு நாம் இதுவரை புரிந்து கொள்ளாத உண்மை என்னன்னா, இந்த மரத்தினுடைய வேர்கள் இந்த மரத்துக்கான சத்துக்களை மாத்திரம் எடுத்து தரும் என்று நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனா அப்படி இல்லை. கீழே ஆழமா போக போக இந்த மரத்தினுடைய வேரும் இந்த மரத்தினுடைய வேரும் பின்னி பிணைந்திருக்கிறது. நீரை எடுக்கும்போது இந்த மரத்தினுடைய வேர்கள் நீரை எடுத்து இந்த மரத்தின் வேருக்கு சப்ளை செய்யுது. சத்துக்களை எடுக்கும்போது நியூட்ரிஷன்ஸ் எடுக்கிறப்ப ஒரு மரத்தோட வேர் இன்னொரு மரத்தினுடைய வேருக்கும் அந்த சத்தை கொடுக்கிறது. இப்படி ஒன்றோடு ஒன்று பிணைந்து நிற்பது தான் வெப் ஆஃப் லைஃப். வெளியே மண்ணுக்கு வெளியே தனித்தனியாக தோற்றமளிக்கிற ஆயிரக்கணக்கான மரங்களும் செடி கொடிகளும் மண்ணுக்கு கீழே வேறாக சென்று உள்ளே போகும்போது ஒன்றோடு ஒன்று பிணைந்து இணக்கமாக நல்லிணக்கத்தோடு ஒன்றுக்கொன்று உதவி செய்து வாழ்கிற வாழ்க்கை இருக்க, இது வெப் ஆஃப் லைஃப். இது காடுகளில் காண கிடைக்கிறது. சமூகங்களும் அப்படித்தான் பிரிட்ஜ் ஆஃப் கோப்ராவோட ரிசர்ச். இப்ப தேவேந்திரர் வேர்களை பற்றி ஆராய்ச்சி செய்கின்ற சகோதரி அவர்களுக்கும் நான் இதை கோரிக்கையாக வைக்கிறேன். இங்க இருக்கிற சகோதரர்களுக்கும் கோரிக்கையாக வைக்கிறேன். நம்ம நாட்டினுடைய சமூகங்களும் அப்படித்தான். வெளியாக வெளிப்படையாக இந்த மண்ணுக்கு வெளியே பார்க்கிறப்போ ஒவ்வொருத்தரும் வேறு வேறு சமுதாயமாக தெரியும். நான் எல்லா கூட்டங்களையும் சொல்றேன், நான் இந்த ஜென்மத்துல இந்து பா நான் எனக்கு இந்து நம்பிக்கை இருக்கு, மறு ஜென்மத்துல நம்பிக்கை இருக்கு. உலகத்துல மறு ஜென்மத்துல நம்பிக்கை உள்ளவங்க இந்துக்கள் மாத்திரம்தான். வேற மதங்கள்ல மறுஜென்ம கான்செப்ட் கிடையாது. இங்க மாத்திரம்தான் நான் செத்து போனா அடுத்த ஜென்மத்திலேயே நான் பிறப்பேன். எங்க அப்பனா இருந்தாலும் செத்து இருந்தாலும் இன்னைக்கு இப்போ எங்கேயோ இடத்துல பிறப்பாங்க. ஏன் என் பிள்ளையே கூட எங்க அப்பன் தான் நம்புற நம்பிக்கை இருக்கு. அதனால இந்த ஜென்மத்தில் நாம இந்த சமூகம், அடுத்த ஜென்மத்தில் எந்த சமூகம் தெரியாது. நாம் ஒன்றோடு ஒன்று இணைந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ தேவேந்திரர்களின் வேர்களை தேடுகிற இந்த முயற்சியில நாம இன்னொரு முயற்சியும் செய்யணும். எப்படி வெப் ஆஃப் லைஃப்ல பிரிட்ஜ் ஆஃப் கோப்ரா சொன்னானோ, அந்த மண்ணுக்கு கீழே வேர்களாக நாம் இருக்கும்போது எந்தெந்த சமுதாயங்களுக்கெல்லாம் நாம் உதவி செய்திருக்கிறோம், மேலே கொண்டு வந்திருக்கிறோம், ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து வாழ்ந்திருக்கிறோம் என்ற உண்மையும் நாம் இந்த ஆராய்ச்சியில கொண்டு வரோம். அது ரொம்ப முக்கியம். Web of life.
அப்போதான் இன்னும் அதிகமான ஒரு பெருமையும் மரியாதையும் அதிகமான நம்பிக்கையும் சமுதாயங்கள் பெறுகிறது. நாமெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்து இருக்கிறோம், பிணைந்து இருக்கிறோம், ஒன்றுக்கொன்று உதவி செய்து கொண்டு வாழ்ந்திருக்கிறோம். It is not simply co existing, it is pro existing. Co எக்ஸிஸ்டிங்னா நீ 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 வாழ்ந்துக்கோ, நான் நானாக வாழ்கிறேன், நீ நீயாக இருன்றதா கோ எக்ஸிஸ்டிங். நம்ம ரெண்டு பேரும் சண்டை வேண்டாம். நீ உன் வீடு வச்சுக்கோ, காலையில எந்திரிச்சுக்கோ, நீ குளிச்சு கிளம்பிக்கோ, சாப்பிட்டுக்கோ, தூங்கிக்கோ. நான் என் வீட்டில் நான் சாப்பிடுவேன், சமைப்பேன், தூங்குவேன், நான் என் வேலையை பார்ப்பேன். இது கோ எக்ஸிஸ்டன்ஸ், சகவாழ்வு. ப்ரோ எக்ஸிஸ்டன்ஸ்னா என்னன்னா, நீ வாழ்வதற்கு நான் துணை நிற்பேன், நான் வாழ்வதற்கு நீ துணை நிற்பாய், நாம் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டு வாழ்வோம்ன்றதுதான் ப்ரோ எக்ஸிஸ்டன்ஸ். பாரம்பரியமான இந்துத்துவ வாழ்க்கை முறையே கோ எக்ஸிஸ்டன்ஸ் இல்லைங்க, ப்ரோ எக்ஸிஸ்டன்ஸ். ஒருவருக்கு ஒருவர் வாழ உதவி செய்வதுதான் நம்ம இந்து பாரம்பரியம், நம்ம நாட்டினுடைய பாரம்பரியம். அப்படித்தான் அது வாழ்ந்திருக்கிறது, அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறாங்க. ஒரு கிராமத்துல யாராவது பசியோட பட்டினியோட இருக்கிறாருன்னா ஒரு தேவேந்திரர் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார். அவர் அந்த ஜாதி இந்த ஜாதி அப்படிலாம் பார்த்துருக்க மாட்டார். அவர் வீட்டுக்கும் பத்து படி மூடை பத்து மூடை நெல்லை தூக்கி கொடுத்துருப்பாரா இல்லையா? தனது வயல்ல உழுத நெல்மணிகளை அவர் வீட்லயும் கொடுத்துருப்பார். இவர் ரெண்டு மாடு வளர்த்திருந்தாருன்னா அவருக்கும் அந்த பா- அந்த பாலை அவருக்கும் கொடுத்துருப்பார். அந்த வீட்டுல யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா பாலை இலவசமாக கொடுத்திருப்பார், பணம் வாங்கியிருக்க மாட்டார். இப்படி சமூக வாழ்க்கையில எப்படியெல்லாம் நாம் இணைந்திருந்தோம், பிணைந்திருந்தோம் என்ற அந்த வேர்களையும் தேடணும். அதுதான் வெப் ஆஃப் லைஃப். அதையும் நான் வெளியில சொல்லணும். இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கணும், ஒன்றுக்கு ஒன்று உதவி செய்திருக்கணும், மேல வந்திருக்கணும், இதையும் சொல்ல வேண்டும். அப்போ வேர்களை தேடுகிற முயற்சி முழுமையடையும் என்கிற விஷயத்தை இங்கே பதிவு செய்கிறேன்.